அடித்தாலும் பிடித்தாலும் களத்தில் செந்தில் பாலாஜி, விஜயபாஸ்கர், புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் இங்கே. கரூரில் தவெக மாநாட்டில் மாபெரும் துயர சம்பவம் நடந்துள்ளது. களத்தில் முன்னாள் அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி, எம் ஆர் விஜயபாஸ்கர், அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அதிமுக திமுக நிர்வாகிகள் என தொடர்ந்து இரவெல்லாம் காத்திருந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகளை செய்து வரும் நிலையில் தவெக நிர்வாகிகளான புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் உள்ளிட்டோர் அந்த இடத்தில் இல்லாதது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் பிரச்சாரங்களுக்கு அனுமதி வாங்குவது, போலீஸ் பாதுகாப்பு கோருவது எல்லாம் கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பார்த்துக் கொள்வதாக தெரிகிறது. மேலும் கூட்டத்திற்கு கட்டுப்பாடுகளையும் அவர்தான் விதிப்பார். அதில் குழந்தைகள், கர்ப்பிணிகள், வயதானவர்கள் வரவேண்டாம், விஜய் வாகனத்தில் பின்னால் யாரும் வர வேண்டாம் என்பது போன்ற விதிகளையும் அவர் வகுத்திருக்கிறார். நிர்மல்குமார் விஜயை ஏதாவது சொல்லிவிட்டால் வரிந்து கட்டி கொண்டு வந்து விடுவார். ஆனால் கரூரில் முப்பத்தி ஒன்பது பேர் இறந்திருக்கும் நிலையில் சமூக வலைதளங்களில் விஜய் குறித்து விமர்சனம் எழுந்துள்ள நிலையில் இதுவரை யாருமே ஒரு ட்வீட் கூட போடவில்லை. கரூரில் நடந்த இந்த கொடூரத்தின் போது ஆம்புலன்ஸ் வாகனங்களுக்கு அதிமுக திமுகவினர் கைகளை கோத்து கொண்டு வழியை ஏற்படுத்தி களத்தில் இறங்கியிருந்தனர். அதுபோல செந்தில் பாலாஜி, அதிமுகவின் எம் ஆர் விஜயபாஸ்கர் ஆகியோரும் களத்தில் இருந்து கொண்டு இரவு முழுவதும் பணியாற்றினர். ஒரு கட்டத்தில் அங்கு விரைந்து வந்த அமைச்சர் அன்பில் மகேஷ் கூட கண் கலங்கி அழுதார். செந்தில் பாலாஜிக்கும் விஜயபாஸ்கருக்கும் மோதல் போக்கு இருந்தாலும் களத்தில் அவர்களை பார்க்க முடிந்தது. ஆனால் அங்கு தவெக நிர்வாகிகள் ஒருவர் கூட இல்லை. ஏழை எளிய மக்கள், முதியோர்களுக்கு விஜய் பிறந்தநாளின் போது அவர்கள் போடும் சாப்பாட்டை தவிர அனைத்திலும் விஜய் கட்சியின் பேட்சையும் கழுத்தில் துண்டைகளையும் அணிந்திருந்த நிர்வாகிகள் நேற்று ஒருவர் கூட கரூர் மருத்துவமனை பக்கம் தலை வைத்து கூட படுக்கவில்லை. கட்சியின் தலைவர் விஜய்தான் அவசர அவசரமாக சிறிதும் தார்மீக பொறுப்பே இல்லாமல் தப்பியோடிவிட்டார் என்றால் புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் உள்ளிட்டோரும் மீட்பு பணியில் இருந்திருக்க வேண்டாமா? அது மக்களோடு மக்களாக இருக்க மாட்டார்களாம். ஆனால் இவர்களுக்கு ஓட்டு போட்டு முதல்வர் சீட்டை தூக்கி கொடுத்து விட வேண்டுமா, என்ன நியாயம் என்று கேள்வி எழுந்துள்ளது.